Very good morning to all. This is Doctor Hariharan, Director, Thendral I A S Academy, Karaikudi. So குறிப்பாக இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்முடைய தென்றல் ஐஏஎஸ் அகாடமி குறிப்பாக ஸோ காலை வகுப்புகள், மாலை நேர வகுப்புகள், வார இறுதி நாள் வகுப்புகள் அப்படிங்கிற மாதிரி தற்போது நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய வகுப்புகள் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ நிறைய மாணவர்கள் அப்படிங்கிறது ஸோ என்கொயரிஸில் டிஇடி ஆரம்பிச்சாச்சா, போலீஸ் எக்ஸாம்ஸ் ஆரம்பிச்சாச்சா, டிஆர்பிக்கு தேர்வுகள் அந்த மாதிரி இருக்க தேர்வுகளுக்கு வகுப்புகள் நடைபெறுகிறதா அப்படின்னு சொல்லி நிறைய என்கொயரிஸ் அந்த மாதிரி வந்துட்டு இருக்கிற சூழல்ல ஸோ இந்த பதிவு அவசியமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். குறிப்பாக தற்போது நம்முடைய தென்றல் ஐஏஎஸ் அகாடமியில பிஜி டிஆர்பி வகுப்புகள் அப்படிங்கிறது நடைபெறுகிறது. டிஎன் அந்த மாதிரி இருக்கிற டிஇடி வகுப்புகள் அப்படிங்கிறது நடைபெறுகிறது. அதே மாதிரி U S R B Tamil Nadu uniform service board அப்படிங்கிறதுல போலீஸ் தேர்வுகள் அப்படிங்கிறதுக்கான தேர்வுகள் அப்படிங்கிறது நடைபெறுகிறது. வருகிற செப்டம்பர் இருபத்தி எட்டு நடைபெறக்கூடிய டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ எக்ஸாம்ஸ் அப்படிங்கிறதுக்கான தேர்வுகள் நடைபெறுகிறது. அதே போல so foundation course T N P S C group one, T N P S C group two, T N P S C group four, A E தேர்வுகள், அதே மாதிரி கம்பைன்டு டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாம்ஸ், இந்த மாதிரி டிஎன்பிஎஸ்சியால் நடத்தப்படக்கூடிய அத்துணை போட்டித் தேர்வுகளுக்கும் அப்படிங்கிறது ஃபவுண்டேஷன் கோர்ஸ் அப்படிங்கிறது நடைபெறுகிறது. நான் மேலே சொன்ன இந்த டிஆர்பி, இந்த டிஇடி, இந்த போலீஸ் அண்ட் ஆல்சோ டிஎன்பிஎஸ்சியில் அனைத்து தேர்வுகளுக்கும் அப்படிங்கிறது டெஸ்ட் பேட்ச் அப்படிங்கிறதும் பிரத்யேகமாக நடைபெறுகிறது. ஸோ இதில் நம்ம தென்றல் ஐஏஎஸ் அகாடமியை பொறுத்தளவில் நீங்கள் வகுப்புகள் அப்படிங்கிறது நீங்கள் ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைன் அப்படிங்கிறது நேரடி வகுப்புகளும் எடுத்துக்கலாம். ஸோ ஆன்லைன் வகுப்புகளும் அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். டெஸ்ட் பேட்ச் அப்படிங்கிறது நீங்கள் ஆன்லைன்லையும் எடுத்துக்கலாம், ஆஃப்லைன் அப்படிங்கிறதுலையும் எடுத்துக்கலாம். அதே போல் நீங்கள் மெட்டீரியல்ஸ் அப்படிங்கிறது ஸோ எங்களுக்கு சாஃப்ட் காப்பி மட்டும் வேணும் சார், அல்லது ஹார்ட் காப்பி மட்டும் வேணும்னாலும் கூட நீங்கள் அந்த மாதிரி அவைல் பண்ணிக்கலாம். ஸோ நம்மளுடைய தென்றல் ஐஏஎஸ் அகாடமி டூ தௌசண்ட் அப்படிங்கிறதுல ஆரம்பிக்கப்பட்டு கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளில் ஸோ ஆறாயிரத்திற்கு மேற்பட்டோரை அரசு அதிகாரிகளாக்கிய அந்த அனுபவத்தின் அடிப்படையில் ஸோ உங்களுக்கு நம்முடைய வகுப்புகள் அப்படிங்கிறத நீங்கள் அவைல் பண்ணிக்கலாம். ஸோ மிக குறைவான கட்டணம் அப்படிங்கிறது, ஸோ ஒரு முறை கட்டணம், தேர்வு அந்த மாதிரி தேர்ச்சி பெறும் வரை அப்படிங்கிறது பயிற்சி, அதோடு கூட ஸோ ரெகுலரா கிளாஸ் இருக்கும், ரெகுலரா டெஸ்ட் இருக்கும். டெஸ்ட் அப்படிங்கிறது காலையில விடிய காலை அஞ்சு மணிக்கு ஆன்லைன் மூலமாகவும், அதே மாதிரி ஈவினிங் அப்படிங்கிறது ஒன்பது மணிக்கு அப்படிங்கிறது ஆன்லைன் மூலமாக நடத்தப்படும். வாரத்துல ரெண்டு நாள் அப்படிங்கிறது நம்முடைய தேர்வுகள் அப்படிங்கிறது திங்கள் அண்ட் வியாழன் அப்படிங்கிறது இங்க பேப்பர் டெஸ்ட் அப்படிங்கிற மாதிரி ரெகுலரா டெஸ்ட் வைக்கப்படும். ஸோ நான் அடிக்கடி சொல்வது உண்டு, யாரெல்லாம் பரீட்சைக்கு பாடம் படிப்பவர்களை விட அதிகமாக பரிச்சயம் வாங்குறாங்களோ அவங்க தான் பாஸ் ஆவாங்க அப்படிங்கிற அடிப்படையில் நம்முடைய தென்றல் ஐஏஎஸ் அகாடமி வகுப்புகள் அப்படிங்கிறது தற்போது நடைபெற்றுக் கொடுக்கக்கூடிய வகுப்புகள் டிஎன்பிஎஸ்சி அனைத்து தேர்வுகளுக்கும், பிளஸ் வந்து டிஇடி அப்படிங்கிறது பேப்பர் ஒன், பேப்பர் டூ அப்படிங்கிற தேர்வுகளுக்கும், டிஆர்பி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா பிஜிடிஆர்பி தேர்வுகளுக்கும், இப்போ அறிவிக்கப்படக்கூடிய போலீஸ் அப்படிங்கிற தேர்வுகளுக்கும், இது போக மத்திய அரசால் நடத்தப்படக்கூடிய யூபிஎஸ்சி தேர்வுகள், ஸோ எஸ்எஸ்சி தேர்வுகள், ஆர்ஆர்பி தேர்வுகள் அப்படிங்கிறதுக்கும் பயிற்சி நடைபெறுகிறது. ஸோ வாய்ப்பு உள்ளவர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்க. ஸோ வெற்றி நிச்சயம். Thank you so much.